சித்தர் உலகநாத சுவாமிகள் ஜீவசமாதி, புதுக்கோட்டை பால்பண்ணை அருகில் அடப்பன்வயல் கிராமம். காணொலி வழங்கிய நண்பர் உயர் திரு நேரு பண்ருட்டி அவர்களுக்கு மிக்க நன்றி. அவரது அலைபேசி எண் 9304396747 2. நன்றி, நன்றி, நன்றி.
சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நாம் காண இருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் உலகநாத சுவாமிகள் ஜீவசமாதியை தரிசிக்க இருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை பஸ் நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் அளவு தூரத்தில் இருக்குது. பால்பண்ணை அடப்பன் வயல் கேட்டால் சொல்லுவாங்க. அங்கே இறங்கி உள்ளார வந்து ஐயாவை தரிசனம் பண்ணலாம். விநாயகர், நந்தி பகவான், ஐயாவோட ஜீவசமாதி. இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஐயாவுடைய அருள் பரிபூரணம் கிடைக்கும். மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் வந்தீங்கன்னா ஐயாவுடைய ஜீவசமாதியை தரிசனம் பண்ணிட்டு போங்க.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit night between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aromatherapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.